காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural, பாகம் 4, பகுதி 375. மனஸ் தனிப்பட்டு இராது. தேகேந்திரிய அந்தகரணமே ஜீவாத்மா. அதாவது பொதுவாக சொல்கிறபடி மனஸ்தான் மனுஷன் என்று நினைக்கிற வரையில் இந்த துவைதத்துக்கு தப்பவே முடியாது. மனஸ் என்பதை வைத்துத்தான் மனுஷன் என்ற வார்த்தையே உண்டாயிருப்பது. மன் என்றால் நினைப்பது. ஜீவ ஜந்துக்களில் மிக உயர்வான சிந்தனா சக்தி படைத்தவனாக இருப்பதாலேயே இவனுக்கு மனுஷன் என்று பெயர். ஆனாலும் இதுவரை நாம் பார்த்ததிலிருந்து இந்த சிந்தனா சக்தியினால்தான் அத்தனை கஷ்டமும் ஜென்மமும் கர்மமும் சம்சாரமும் என்று தெரிந்தது. அதோடு இந்த சிந்தனா சக்திக்கும் அடியிலே அதற்கும் ஆதாரமாக, ஆனால் அதனால் எட்டிப்பிடிக்க முடியாததாக எண்ணமே எழும்பாத ஆத்மா என்று ஒன்று இருப்பதாகவும் அதுதான் ஜீவனுக்கு நிஜமான ஸ்வரூபம் என்றும் தெரிந்தது. மனஸ் இன்னொன்றின் சகாயத்தை வேண்டாமல் அதுவாகவே சிந்திக்கிற சக்தி பெற்றிருக்கிறது என்பதை மட்டும் பார்க்கும்போது அதுவும் ஆத்மா மாதிரி அத்வைத பிரபஞ்சத்தின் டச் இல்லாமல் ஏன் இருக்கப்படாது என்று தோன்றலாம். வெளியிலிருந்து வருகிறவற்றால் தானே உபத்திரவம் எல்லாம். வெளியில் இருக்கிற ஒன்றை நம்முடையதாக்கிக் கொள்வதற்குத்தான் நாயாய் பேயாய் திரிந்து பிரயாசைப்பட வேண்டியிருக்கிறது. அப்புறமும் அந்த வெளி சமாச்சாரம் தங்கி நிற்குமா என்று கவலை. அதுதானே அழியலாம் அல்லது வேறு யாராவது அதை அபகரித்து விடலாம். இதையெல்லாம் நினைத்தே கோபம், அழுகை, பயம் எல்லாம் உண்டாகின்றன. வெளி சம்பந்தம் இல்லாமல் மனஸ் பாட்டுக்கு சிந்தனை பண்ணி கொண்டிருந்தால் இந்த கஷ்டமெல்லாம் இராதல்லவா? மனசுக்கே டைரக்டாக சிந்தனா சக்தி இருப்பதால் அது அனர்த்தஹேதுவான வேறு எதையும் சாராமல் தான் மாத்திரமாக இருந்து கொண்டு தன் காரியத்தை பண்ணி கொண்டு போகட்டுமே என்றால் இங்கேதான் மாயையின் திரிசமன் எல்லாம் இருக்கிறது. அதாவது மனசுக்கு தான் மாத்திரமாக தனித்து இருக்கவே தெரியாது. எப்போது அது தன்னிலேயே நிற்கிறதோ அப்போது தானே இல்லாமல் ஓடி போய்விடும். ஆத்மா மட்டும்தான் அதற்கப்புறம் பிரகாசிக்கும். பரமேஸ்வர மாயை இப்படித்தான் அதை ரொம்பவும் விசித்திரமாக பண்ணியிருக்கிறது. மனஸ் அதுவேதான் சிந்திக்கிறது என்றாலும் எப்போதும் அது இன்னொன்றை குறித்தேதான் இப்படி சிந்தனைகளை செய்யக்கூடியதாக இருக்கிறது. வேறொன்றையும் குறிக்காமல் சிந்திப்பது என்பது மனசுக்கு தெரியாத காரியம். மாயா நாடகத்தில் இது அதனால் முடியாத காரியம். மனசிலேதான் பலவிதமான எண்ணங்கள் உண்டாகின்றன. ஆனால் யோசித்து பார்த்தால் உங்களுக்கே தெரியும், அது ஒவ்வொன்றும் வேறே எதையோ பற்றியதாகவே தான் இருக்கும். அதற்கு அந்நியமான விஷயங்களை பற்றியே அதில் எண்ணங்கள் உண்டாகின்றன. மனஸ் திங்க் பண்ணுவது மட்டும் இல்லாமல் உணரவும் முடிகிறது.
இப்படி அது ஃபீல் பண்ணுகிற, அதாவது அனுபவிக்கிற எல்லாமும் அதற்கு அந்நியமான வஸ்துக்கள் தான். கோபம், சந்தோஷம், பயம், துக்கம் என்று பல உணர்ச்சிகள் மனசிலேதான் எழுகின்றன என்றாலும் அவை வெளியிலிருந்து பெறும் அனுபவங்களை குறித்தே எழுகின்றன. கரண்டியால் சாதம், ஸ்பூனால் ஊறுகாய், உத்தரணியால் ஆபோஷன தீர்த்தம் என்று நாம் எடுத்து போட்டுக் கொள்கிறார் போல மனசானது கண், காது, மூக்கு, நாக்கு, சர்மம் முதலியவற்றால் வெளி விஷயங்களை எடுத்து போட்டுக்கொண்டு சாப்பிடுகிறது. அனுபோகம் செய்வது மனஸ்தான் என்றாலும் அதற்கு கருவியாக மனசுக்கு இந்திரியங்கள் வேண்டியிருக்கிறது. அப்புறம் அந்த இந்திரியங்களுக்கும் வேறாக கண் பார்க்கிற காட்சி, காது கேட்கிற பாட்டு, மூக்கு மோந்து பார்க்கிற சென்ட், நாக்கு சப்பு கொட்டுகிற ஊறுகாய், தினம் புரள்கிற மெத்தை என்று இப்படி பல அந்நியமான வஸ்துக்கள் தேவைப்படுகின்றன. இந்திரியங்களை ஏவாமல் மனசாக எதையோ நினைத்து அனுபவித்துக் கொண்டிருக்கிறது என்னும்போது கூட அது எதையோதான் நினைக்க வேண்டியிருக்கிறதே தவிர தன்னையே நினைத்து அதை அனுபவித்து நிறைவு பெற முடியவில்லை. மனஸ் கதை கற்பிக்கிறது, கவிதை புனைகிறது என்றாலும் அது வேற பாத்திரங்கள், இயற்கை காட்சிகள், ரசனங்கள் ஆகியவற்றை குறித்தனவாகத்தான் இருக்கின்றன. வேடிக்கை என்னவென்றால் சுகமும் துக்கமுமான லட்சோபலட்சம் இந்திரிய அனுபவங்களிலும் அந்த சுக துக்காதிகளை உண்மையாக அனுபவிப்பது மனசுதான் என்றாலும் இதில் ஒன்றை கூட அது தன்னிடமிருந்தே பெற முடியாமல் வெளிவஸ்துக்களை குறித்தனவாகத்தான் பெற முடிகிறது. தனியாக தன்னை இன்னவென்று பார்த்து கொள்ள முயற்சி பண்ணினால் மனசுக்கு தான் என்றே ஒன்று இல்லை என்றுதான் தெரியும். தன்னுடைய சம்பந்தமுடையதாக தனக்கு சந்தோஷம், தனக்கு துக்கம், தனக்கு பிடித்தது, தனக்கு பிடிக்காதது, தனக்கு தோன்றுகிற எண்ணம், தனக்கு கிடைக்கிற அனுபவம் என்றெல்லாம் அநேகம் இருப்பது மட்டுமே தெரிகிறது. அதனாலேயே இது எதுவும் அதன் தானான நிஜஸ்வரூபம் இல்லை என்று தெரிகிறது. இவை மனசுடன் சம்பந்தமுடையவை, சம்பந்தமுடையவை மட்டுமே என்பதாலேயே இவையே மனசில்லை என்று ஆகிவிடுகிறது. ராமன் என்ற ஒருத்தனின் சம்பந்தம் கொண்டவையாக ராமனுக்கு வீடு இருக்கிறது, ராமனுக்கு நிலம் இருக்கிறது, ராமனுக்கு பத்னி புத்திரர் இருக்கிறார்கள், ராமனுக்கு புத்தி இருக்கிறது, ராமனுக்கு பதவி இருக்கிறது என்றால் அந்த வீடு, நிலம், பத்னி, புத்திரர், புத்தி, பதவி எல்லாம் வேறு, அவன் வேறுதானே. இவையெல்லாம் இல்லாமலும் ராமன் என்று ஒருத்தன் இருக்க முடிகிறது போல மனஸ் எதன் சம்பந்தமும் இல்லாமல் இருக்க முடிகிறதா என்று பார்த்தால் அப்படி முடியவே இல்லை. மனஸ் என்றால் அது எதையாவது நினைக்காமல் அனுபவிக்காமல் இருக்க முடிவதே இல்லை. இந்த நினைப்பும் அனுபவமும் அதன் வஸ்துக்களை குறித்ததாக அல்லாமல் இருக்க முடிவதும் இல்லை. அதாவது மனஸ் என்று வந்துவிட்டால் அது துவைதத்தில்தான் ஈடுபடும்.